அந்த பதவி வந்து அவருக்கு எவ்வளோ தூரம் ஒரு ரீச் கொடுத்தது, மீடியாவில் ரீச் கொடுத்தது. அவர் எப்படி இந்த இவ்வளோ தூரம் பேர் வாங்கியிருக்காரு? பாஜக இங்கே ஒரு நேஷனல் பார்ட்டியில் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் தானே அண்ணாமலை வெளியில் தெரிஞ்சுது. இல்லாட்டி அண்ணாமலை எப்படி தெரியும்? நீங்கள் சாதாரணமாக பாஜகவில் சேர்ந்து ஒரு தொண்டராக பணியாற்றுங்க, இல்லை கரூர் மாவட்ட தலைவராக இருங்க, உங்களை யாருக்கா தெரியுமா? உங்களை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து சேர்ந்துருக்காருன்னு முதல்ல ஒரு துணைத் தலைவர் பதவி கொடுத்தாங்க, அப்புறம் ஒரு தலைவர் பதவி கொடுத்தாங்க. உங்களுக்கு 2 தடவை வாய்ப்பு கொடுத்தாங்க, எம்பி எம்எல்ஏ ரெண்டுத்துலையும் நீங்கள் தோத்தீங்க. Because நீங்கள் ஒரு படிச்சிருக்கீங்க, உங்களை முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினச்சி கொண்டு வந்தாங்க அவங்க. அதனால் நீங்கள் பாஜக என்ற கட்சியில் இல்லாட்டி நீங்கள் யார்? நீங்கள் பதவி இப்போது நீங்கள் பதவியை வந்து உருக்கி உருக்க வெங்காயம் சொல்லலாம். ஆனால் அந்த பதவியில் தான் உட்காந்து தானே உங்களுக்கு இவ்வளோ தூரம் உங்கள் புகழ் உங்கள் இதெல்லாம் எப்படி வந்திருக்கு, உங்களை பற்றின பேச்சு எப்படி தமிழ்நாட்டில் வந்திருக்கு? அந்த பதவியில் இருந்ததுனால வந்திருக்கு, அதில் ஒன்றும் இல்லைன்னு வந்திருக்கா? அந்த பதவியில் நீங்கள் உட்காந்துட்டு நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்றத உங்கள் அரசியல் எதிரிகள் நிறையா சொல்லுவாங்கல்ல. உங்கள் வீட்டுக்கு வாடகை கொடுக்கறதுக்கே ஒரு நண்பர் தானே வந்து வாடகை கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாரு வாடகை? நீங்கள் தானே சொன்னீங்க என் வீட்டுக்கு வாடகையே என் நண்பர் தான் கொடுக்குறாரு சொன்னீங்கல்ல, ஏன் கொடுக்குறாரு? நீங்கள் பாஜகவோட தலைவராக இருக்கிறதால கொடுக்குறாரு. பாஜக தலைவராக நீங்கள் இருந்தீங்கன்னா அவருக்கு ஏதாவது பண்ணி கொடுப்பீங்கன்னு தானே கொடுக்குறாரு. ஸோ ஒரு தலைவர் பதவின்றது இவர் நினைக்கிற மாதிரி ஏதோ பெரிய அந்த காலத்து தியாகிகள் சொல்கிற மாதிரி இவர் சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு அரசியல் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலையும் அந்த பதவி அவருக்கு கொடுக்குற ஏற்றம் வந்து அதிகம். அதனால் உரிக்க உரிக்க வெங்காயம்லாம் கிடையாது. அது உரிக்க உரிக்க வந்து வேற மாதிரி விஷயங்கள் அது ஆக்சுவலாக.